Hello friends, welcome to Zoology Talks. இன்றைக்கி அனிமல் ஃபேக்ட்ஸில் நாம் பார்க்க போகிற அனிமல் பேர் டால்ஃபின்ஸ், அதாவது தமிழில் ஓங்கில்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த டால்ஃபின்ஸுக்கும் ஹியூமன்ஸுக்கும் பல ஆயிரம் வருஷங்களாக நிறைய ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஈவன் நமக்கு முன்னாடியே உலகத்தில் தோன்றின ஒன் ஆஃப் the அனிமல்ஸில் டால்ஃபின்ஸும் ஒன்று. ஈவன் ஹியூமன்ஸ் தான் கடைசியாக உலகத்துக்கு வந்த ஆர்கானிசம்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஸ்மார்ட்னஸ் வைஸ் பார்க்கும்போது மனிதர்களுக்கு அடுத்தபடியாக second smartest animal in the world அப்படின்ற ரேங்க்கில் டால்ஃபின்ஸ் இருக்குது. தொடர்ந்து ஹியூமன்ஸுக்கும் டால்ஃபின்ஸுக்கும் பல ஆயிரம் வருஷங்களாக நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்குது. அதை அப்புறம் நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அதோட ஜென்ரல் கேரக்டரிஸ்டிக்ஸ் பார்ப்போம். பார்க்குறதுக்கு மீன்களை போன்ற தோற்றமுடைய இந்த டால்ஃபின்ஸ் மீன் இனத்தை சார்ந்தவே கிடையாது. இவைகள் பாலூட்டிகள். மொத்தம் நாற்பத்தி ரெண்டு ஸ்பீஷிஸ் ஆஃப் டால்ஃபின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டால்ஃபின்ஸ் வந்து வேல்ஸோட ஃபேமிலியில் வர்றது. செட்டேஷியன்ஸ் அப்படிங்கிற ஃபேமிலியில் டூத்டு வேல்ஸ், அதுக்கப்புறம் பேலியன் வேல்ஸ்ன்னு ரெண்டு குரூப் ஆஃப் வேல்ஸ் சொல்கிறாங்க. டூத்டு வேல் அப்படின்னா பற்களையுடைய அந்த வேல்ஸ் எல்லாம் டூத்து வேலில் சொல்கிறாங்க. பேலியன் வேல்ஸ் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த ப்ளூ வேல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதில் பேலியன் பிளேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சீவ் லைக் ஸ்ட்ரக்சர், அதாவது சல்லடை போன்ற ஒரு அமைப்பு அதோட வாயில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பேலியன் வே வேல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டால்ஃபின்ஸும் குரங்குகளை போல் நிலத்தில் வாழ்ந்த ஒரு பாலூட்டி இனம்தான். காலப்போக்கில் சில தட்பவெட்ப சூழல் மாற்றனாலையும் சுற்றுச்சூழலில் ஏற்பட்ட மாற்றங்கள்னாலையும் நிலத்திலிருந்து நீருக்கு வந்து இடம்பெயர்ந்ததாக சொல்லப்படுது. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பாகிஸ்தானில் கிடைச்ச ஒரு ஃபாசில்ஸ் மூலமாக வந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இவைகள்லாம் லேண்டில் இருந்த மேமல்ஸ் தான் சீக்கு வந்து இவால்வ் ஆகி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த டால்ஃபின் இனங்கள் உலக அளவில் எல்லா இடங்கள்லையும் பரவி காணப்படுது. இதில் உப்பு தண்ணியில் வாழக்கூடிய சீ டால்ஃபின்ஸ், அதுக்கப்புறம் நன்னீரில் வாழக்கூடிய ரிவர் டால்ஃபின்ஸ் அப்படின்னு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் ஆஃப் டால்ஃபின்ஸ் இருக்குது. பாட்டில் நோஸ் டால்ஃபின்ஸ், அதுக்கப்புறம் வேல்ஸும் இதோட ஃபேமிலியில் தான் வருது. ஸோ இவைகள் பாலூட்டிகள் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அதோட குட்டிகளுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து நாலு வருஷங்கள் வரைக்கும் தாய்ப்பால் ஊட்டுது. டால்ஃபின்ஸ்லேருந்து வரக்கூடிய பால் மனிதர்களோட பாலோட ஒப்பிடும்போது எந்த ஒரு ஒற்றுமையும் இல்லை. ஆனால் அந்த விலங்குகளுக்கு இருக்கிறது போல் ஹை ஃபேட் கண்டென்ட், அதிக கொழுப்புச்சத்து உள்ள பால் வந்து இதுக்கு இருக்குது அப்படின்றாங்க. இன்னொன்று தண்ணியில் இருக்கிறதுனால அது ஈஸியாக கரைஞ்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனாலையும் இந்த மாதிரி இவால்வ் ஆயிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. டால்ஃபின்ஸுக்கு பற்கள் உண்டு. ஸோ இயல்பிலேயே அது வந்து மாமிச உண்ணிகள், கார்னிவோரஸில் வருது. ஸோ கடலில் இருக்கக்கூடிய ஸ்குவிட்ஸு, கிரஸ்டேஷியன்ஸ், அந்த நண்டு, கணவாய்கள், இந்த மாதிரி சில உயிரி உயிரினங்களை வந்து இது பற்களை கொண்டு சாப்பிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே பேலியன் வேல்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாங்டான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நுண்ணுயிரிகளை வந்து ஃபில்டர் பண்ணி சாப்பிடக்கூடிய பழக்கம் உடைய டால்ஃபின்ஸ் விதவிதமான சப்தங்களை எழுப்புறதா சொல்கிறாங்க. ஸ்குவீல்ஸு, இதை வோக்கலைசேஷன் சொல்கிறாங்க. ஸ்குவீல்ஸ், டிக்கிள்ஸ், விசில்ஸ், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் வந்து டால்ஃபின்ஸ் கிரியேட் பண்ணுது. இயல்புலேயே டால்ஃபின்ஸால் பார்க்க இயலாது. அதனால எக்கோ லொக்கேஷன் அப்படிங்கிற ஒரு மெக்கானிசம் மூலமாக பேட்ஸ் மாதிரி, அதாவது வவ்வால்கள் வந்து அல்ட்ராசானிக் சவுண்ட்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணி எக்கோலொகேட் பண்ணும் இல்லைங்களா? அதாவது அந்த சவுண்டு போய் ஒரு இப்போ ஆப்ஜெக்ட் மேலே மோதும் போது மோதி அந்த ரிஃப்ளெக்ஷன் அதுக்கிட்ட வர்றதை வச்சு பக்கத்தில் ஏதோ ஒரு உயிரினமோ ஏதோ ஒரு அப்டக்கிளோ இருக்குன்னு கண்டுபிடிக்கும். அதே போல் தான் டால்ஃபின்ஸும் எக்கோ லொக்கேஷன் மூலமாக தனக்கு பக்கத்தில் இருக்க உயிரினங்களையோ தனக்கு பக்கத்தில் இருக்க ஆப்ஜெக்ட்ஸையோ வந்து இனம் கண்டு கொள்ளுது அப்படின்னு சொல்கிறாங்க. டால்ஃபின்ஸ் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நூறு மைல்கள் வரை வரையும் நீந்தக்கூடிய பண்பு கொண்டது. இவைகள் எப்போவுமே கூட்டமாக தான் இருக்குது. இந்த கூட்டத்தை வந்து பாட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கூட்டத்தில் நம்ம எப்படி ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இந்த கூட்டத்தில் ஆண்கள் பெண்கள் வேறுபாடு இல்லாத ஒரு குழுவாக இயங்குது. பொதுவாக பெண்கள் வந்து ஆண்களை உணவுக்கு உணவுக்காக சார்ந்து சார்ந்து இருக்குது அந்த பாட்ஸில். இதே ஆண்கள் வந்து பெண்கள் கிட்ட அந்த இனச்சேர்க்கைக்காக மட்டுமே வந்து சார்ந்திருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இவை தான் வந்து ஜென்ரலாக டால்ஃபின்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய சில கேரக்டரிஸ்டிக் ஃபீச்சர்ஸ். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சில விஷயங்கள் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ அதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது என்ன அப்படின்னா, இந்த டால்ஃபின்ஸை வந்து பல வருஷங்களாக நாம் வந்து நேவியில், அதாவது போருக்காக பழக்கியிருக்கோம். எப்படி டாக்ஸை வந்து போலீஸ் டாக்ஸாக யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அதே போல் சண்டை செய்கிறதுக்காக கடலில் வாழக்கூடிய டால்ஃபின்ஸை எதிரி படையிலேருந்து வரக்கூடியவங்க ஏதாவது எக்ஸ்ப்ளோசிவ்ஸோ ஏதாவது தாக்குதலுக்கு கொண்டு வராங்களோ அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கோ அவங்கள தாக்குறதுக்கோ ட்ரெயின் பண்ணப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு இன்டெலிஜென்ஸ் லெவலில் ஒரு முக்கியமான விலங்காக டால்ஃபின்ஸ் இருக்குது. ரஷ்யா, வியட்நாம், யூஎஸ்ஏ போன்ற நாடுகள் டால்ஃபின்ஸை வந்து நேவியில் யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. வியட்நாம் வாரில் இது ஆல்ரெடி வந்து டால்ஃபின்ஸை ட்ரெயின்டு டால்ஃபின்ஸை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட டால்ஃபின்ஸை இந்த மாதிரி போர்க்காலத்தில் மனிதர்களுக்கு உதவுவதற்காக வந்து பழக்கப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இயல்புலேயே டால்ஃபின்ஸ் வந்து மனிதர்கள் கூட ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஒரு விலங்கினமாக கருதப்படுது. அதனால தான் நிறையா அக்வாரியம் ஷோஸ்லலாம், டால்ஃபின் ஷோஸ்லலாம் வந்து டால்ஃபின்ஸை வந்து யூஸ் பண்ணுறாங்க. என்ன தான் வந்து பார்க்கறதுக்கு அது சந்தோஷமாக மனுஷங்க கூட இணக்கமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் கூட அவைகளுக்கும் வந்து அந்த அக்ரஸிவ் பிஹேவியர் அதிகமாக காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம அந்த பாட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த குரூப்போடு எப்போவுமே இயங்கிட்டு இருக்கதை நம்ம கேப்டிவிட்டியில் சிறைப்பிடிச்சிட்டு வந்து நமக்கு தேவைக்காக ட்ரெயின் பண்ணும்போது அது விரக்தியில் சில சமயம் மனிதர்களை தாக்குற பழக்கமும் இருக்குது. அது அந்த ஷோக்காக வந்து இந்த டால்ஃபின்ஸை ட்ரெயின் பண்ணும்போது டால்ஃபின்ஸ் சிரிக்கிறதாகவும் அது சந்தோஷமாக இருக்கிறதாகவும் பலர் நம்புகிறாங்க. ஆனால் அது அதோட பற்களை திறந்து காட்டுறதுக்கு தான் அது பழக்கப்படுத்தப்பட்டிருக்கு. அதனால அது சிரிக்கிறது அப்படிங்கிற ஒரு பழக்கம் டால்ஃபின்ஸுக்கு கிடையாது. ஆனால் சந்தோஷமாக இருக்கும் நேரத்தில் சில விதமான விசில்ஸ் ஆர் ஸ்குவீல்ஸ் அப்படிங்கிற ஒரு விதமான சத்தத்தை எழுப்புது. அதை வச்சு டால்ஃபின்ஸ் வந்து மகிழ்ச்சியான மனநிலையில் இருக்குது அப்படின்னு நாம புரிஞ்சுக்க முடியும். ஸோ இதே போல் அக்வாரியமில் அந்த டால்ஃபின் ஷோஸில் பழக்கப்படுத்துறதுக்காக கொண்டு வந்த டால்ஃபின்ஸ் சிலது அதோட ட்ரெயினர்ஸாக கொன்ன கதைகள் எல்லாம் இருக்குது. அப்புறம் டால்ஃபின்ஸ் கிட்ட பார்க்கக்கூடிய ஒரு வித்தியாசமான பிஹேவியர் என்ன அப்படின்னா, இது பழங்காலத்துலேருந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பிஹேவியர் என்ன அப்படின்னா, மனிதர்களை கடல்ல இருந்து காப்பாற்றுற ஒரு பழக்கம் வந்து டால்ஃபின்ஸ்க்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அது வந்து கட்டுக்கதைகள் அப்படின்னு சொல்கிறாங்க, சொல்லி சிலர் நினைக்கிறாங்க. ஆனால் இப்போ வரைக்குமே ஆழ்கடலில் தவறி மாட்டிக்கிட்ட சில ட்ரை what அந்த கப்பலோட்டிகளையும் இல்லை டைவர்ஸையும் ஆழ்கடல்லேருந்து கடலோட சர்ஃபேஸுக்கு கொண்டு வந்து காப்பாற்றி விட்டுருக்க நிறைய செனாரியோஸை நம்ம பா பார்க்க முடியுது. இப்போ வரைக்கும் அது நடந்துகிட்ருக்கு. அது என்ன காரணம் அப்படின்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியல. ஆனால் பல சமயங்களில் ஆபத்தான வேல்ஸ் கிட்ட இருந்து, கில்லர் வேல்ஸ் கிட்ட இருந்து டால்ஃபின்ஸ் வந்து மனிதர்களை காப்பாற்றி, அதே போல் டால்ஃபின்ஸுக்கு ப்ரெக்னென்ட் விமனை வந்து சேஃபாக அணுகணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அதால் மனிதர்களோட உடலில் இருக்க அந்த இதய துடிப்பை வந்து உணர முடியுமா. இப்போ ப்ரெக்னென்ட் விமனோட உடம்புல ரெண்டு இதய துடிப்பை அதால் உணர முடியறதுனால அவங்கக்கிட்ட ரொம்ப பாதுகாப்பாக அணுகிறதாகவும் சொல்லப்படுது. பொதுவாகவே பாலூட்டிகள் அப்படின்னா முடி, ஹேர் ஆன் the surface அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டண்டான கேரக்டரிஸ்டிக் ஃபீச்சராக நம்ம சொல்லுவோம். இப்போ டால்ஃபின்ஸுக்கும் ஹேர் வந்து அதோட ரோஸ்ட்ரம், ரோஸ்ட்ரம்னா அதோட வாயோட முன்பகுதியில் வந்து பிறக்கும்போது இருக்கதா சொல்கிறாங்க. அவை பிறந்து சில காலம் கழித்து அந்த ஹேர் வந்து கொட்டிடுது. ஸோ இதை இதை வச்சு நம்ம கண்டிப்பாக டால்ஃபின்ஸ் வந்து ஒரு பாலூட்டி இனத்தை சார்ந்தது தான் அப்படிங்கிறத நம்மளால் நிறுவ முடியுது. டால்ஃபின்ஸுக்கு லங்ஸ் தான் அதுக்கு ரெஸ்பிரேட்டரி ஆர்கனாக இருக்குது. இப்போ லங்ஸ்னால் எப்படி அதால் சுவாசிக்க முடியும் அப்படின்னா, டால்ஃபின்ஸ் பொதுவாகவே நம்ம ஆழம் கம்மியாக இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் தான் பார்க்க முடியுது. ஸோ அதுக்கு காரணமே அவைகள் சுவாசிக்கிறதுக்கு ஏதுவாக கடலோட மேற்பருவத்துக்கு வர்றதுக்காகவே ஆழம் கம்மியாக இருக்க பகுதியில் வாழ்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலநிலை மாற்றத்தினால பாதிக்கப்பட்டு சூடாக இருக்கக்கூடிய கடற்கரைகள்லேருந்து ஒதுங்கி ஆழமான பகுதிகளுக்கு டால்ஃபின்ஸ் நகர்றதாகவும் சொல்கிறாங்க. ஸோ இந்த லங்ஸ் மூலமாக எப்படி டால்ஃபின்ஸ் வந்து சுவாசிக்குது, வாயை திறந்து வந்து லங்ஸ்குள்ளார காற்றை வந்து செலுத்துதா அப்படின்னு பார்த்தோன்னா கிடையாது. இதுக்கு ப்ளோ ஹோல்ஸ் அப்படின்னு ஒரு துளைகள் இருக்குது. நமக்கு எப்படி மூக்கில் நாசிகள் இருக்கோ, மூக்கில் துவாரங்கள் இருக்கோ, அதே போல தான் இதோட உடம்போட சர்ஃபேஸில் ப்ளோ ஹோல்ஸ் இருக்குது. அந்த ப்ளோ ஹோல்ஸ் மூலமாக அது அட்மாஸ்பரிக் ஏர், அதாவது ஆக்சிஜன் வந்து உள்ளார எடுத்து லங்ஸுக்குள்ளே செலுத்துது. அப்போ வாயை திறந்தா வாய் வழியாக அதுக்கு காற்று லங்ஸ்குள்ளார போகாது. அப்படி போனால் தண்ணியும் உள்ளார போய் அது அஃபெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், பொதுவாக மனிதர்கள் ஆழ்கடலுக்கு போனால் ஆக்சிஜன் சிலிண்டர் எடுத்துகிட்டு தான் போவாங்க. அதே போல் ஆழ்கடலுக்கு போகும்போது அந்த லங்ஸை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா அழுத்தம், ப்ரெஷர் வந்து ஆக்ட் பண்ணும். அதை வந்து நார்கோசிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது அதனால அதுலேருந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காகவே ஆக்சிஜன் சிலிண்டர்ஸ் எடுத்துகிட்டு போவாங்க. ப்ராப்பர் ட்ரைனிங்கோடு தான் நம்ம வந்து ஆழ்கடலுக்கு போக முடியும். ஆனால் இயல்புலேயே இந்த டால்ஃபின்களுக்கு அந்த லங்ஸ் வந்து அந்த ப்ரெஷரை தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு அமைப்பில் இருக்கதா சொல்கிறாங்க. கொலாப்சபிள் லங்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மனிதர்களுக்கு நான் கொலாப்சபிள். அப்படி உள்ளார போகும்போது அந்த அழுத்தத்தினாலே நம்ம அந்த டீப் சீ சிக்னஸ்னு ஒரு பிரச்சனையால் பாதிக்கப்படுவோம். அந்த பிரச்சனை இந்த கடல்லே வாழ்ந்த இந்த பாலூட்டிக்கு இல்லை, அது அதுக்கேற்ற மாதிரி அதோட உடல் அமைப்பு தகவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபைனலாக ஒரு இன்ஃபர்மேஷனோட இந்த வீடியோவை நான் வந்து முடிக்கிறேன். என்னென்னா, டால்ஃபினோட நிறம் வந்து சாம்பல் நிறம், அதோட மேற்புறம் சாம்பல் நிறமாகவும் அடிப்புறம் வந்து வெள்ளை நிறமாகவும் இருக்கும். பொதுவாகவே நிறைய விலங்குகளுக்கு இந்த மாதிரி ஒரு கலரிங் பேட்டர்ன் இருக்கும். அது அதுவும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நீரில் வாழக்கூடிய விலங்குகளுக்கு இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான கலரிங் பேட்டர்ன் இருக்கும். எதுக்காக அப்படின்னா எதிரிகள்கிட்ட இருந்து தங்களை பாதுகாத்துக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. கீழே ஆழ்கடல்லேருந்து ஒரு எதிரி விலங்கு வந்து ஒரு டால்ஃபினை வந்து எதிர்க்கிறதுக்கு இல்லாட்டி தாக்குறதுக்கு வருது அப்படின்னா கீழே இருந்து பார்க்கும்போது அதோட வெள்ளை நிறம் வந்து கிளவுட்ஸோட மர்ஜ் ஆகிறதுனால அந்த எதிரி விலங்குகளால் இதை அடையாளம் காண முடியாது. அதே போல் மேலேருந்து ஒரு ஒரு ப்ரெடேட்டர் வந்து இதை அணுகுச்சுனாலும் அந்த சாம்பல் நிறம் ஆழ்கடலோட அந்த கருமை நிறத்தோட பொருந்தி போகிறதுனால இது ஈஸியாக தப்பிச்சிருது. இதை நம்ம மிமிக்ரி அண்ட் கலரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இது டால்ஃபின்ஸுக்கு மட்டும் இல்லை, நிறைய விலங்கினங்களுக்கு பொதுவாகவே இருக்கக்கூடிய ஒரு பண்பு. ஸோ இவை தான் டால்ஃபின்ஸ் பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண நினச்ச இன்ஃபர்மேஷன்ஸ். ஸோ இது வரைக்கும் நம்ம அந்த டால்ஃபின்ஸ்லாம் வந்து போர்லலாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். ஸோ அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதுலேயே போரில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இதே மாதிரியான அனிமல் ஃபேக்ட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா Zoology Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.